வரவிட்டாயா?
புடே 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 புடே. ஆ அதேதான் அதேதான். மாமாதூரே வாய்
மகத்தோடு
போச்சு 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 விட்டாங்க. ஆ அதேதான் அதேதான் அதேதான். கையில இருக்கிற காப்பாரு, கையில இருக்கிற காப்பாரு, கையில இருக்கிற காப்பாரு. கையில ஒரு காப்பாரு மேடம். என்னை பெற்றவளே பெரியவளே, உடுக்க தத்தோ காதில் வாங்கி போட்டுக்கோ, அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ. உடுக்க தத்தோ காதில் வாங்கி போட்டுக்கோ, அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ. நான் படைத்த ஞானமெல்லாம் நீ கொடுத்த பிச்சை, நீதானே தமிழனுக்கு பாடும்படி வச்சேன். நான் படைத்த ஞானமெல்லாம் நீ கொடுத்த பிச்சை, நீதானே தமிழனுக்கு பாடும்படி வச்சேன். ஆத்தாடி ஆலமரோ நான் உனது விடுதி, ஆத்தாடி ஆலமரோ நான் உனது விடுதி, அடிநிழலில் குடியிருப்பேன் பாதங்களை தொழுது.
கோரரூபமாக தோணுதே.
அண்டை கொடி உடையாரம் பின்னால் கடவுடையாரம்,
அந்த கொடியுடையாலோ பின்னல் தலோடையாலோ
அண்டை கொடி உடையாரம் பின்னால் கடவுடையாரம்.
கோரரூபமாக தோணுதே.
மனிதனும் இல்லையே மிருகமும் இல்லையே,
மனிதனும் இல்லையே மிருகமும் இல்லையே,
மனிதனும் இல்லையே மிருகமும் இல்லை.
மாசற்ற பூத கணங்களும் இல்லையே, கோரரூபமாக தோணுதே.
அடே பையா காவலா, அங்க என்ன பண்றீங்க?
ஓ எஜமா, தோ இருக்கா.
வா இங்க இருக்கணும். அங்க என்ன வேலை?
பை பை எஜமா.
அட்டையா டேய், அதான் அடைந்தான். இவன் யார் என்று தெரியவில்லை.
ஆமாய்யா, ஆமா எஜமா.
ஏய், யார் நீ?
யாரே கவுரியா? ஏய், யார் தெரியுமா? என் பேரு மட்டும் தெரியுமா? அதிபர சத்தியாடா அல்லவனுக்கு காரியாடா.
அதிபரா சக்கியடா ஆனவிரங்கோ காளியடா,
அதிபர சத்தியாடா அல்லவனுக்கு காரியாடா. கொரரூப கொண்டவாடா கொண்டு வாடா எந்தனுக்கு.
கோர ரூபம் கொண்டவரம் கொண்டு வாடா எந்தனுக்கு.
கொரரூப கொண்டவாடா கொண்டு வாடா எந்தனுக்கு.
புடியே புடியே மேல மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு, மேல மேல மேல. அதுதான் ரெண்டு பேரா புடுறாங்க. ஆ தூக்கு.
என்னடி அம்மருடி பாப்பா?
எஜமா,
அட்டையா டேய் காவலா, யார் என்று உரைத்தார்?
எஜமா, ஆதிபரா சத்யா.
ஆதிபராசக்தி என்று உரைக்கிறார்.
ஆமா எஜமா.
டேய், இவன் என்ன உத்தமியா?
இல்ல எஜமா, இல்ல எஜமா.
என்ன பத்திரியா? டேய், வரத்தை கொடுத்தான்.
ஆ
அவ்வரத்தின் பொருளை கேட்டால் தெரியவில்லை என்று உரைக்கிறார்.
ஆமா எஜமா.
மகிமை கேட்டால் தெரியவில்லை என்று உரைக்கிறார். இவள் உத்தமியாக இருந்திருந்தால் வரத்தின் பொருளை கூறியிருப்பார்.
ஆமா எஜமா.
இவள் பத்திரியாக இருந்திருந்தால் வரத்தின் மகிமையை கூறியிருப்பார்.
ஆ ஆமாயா.
இவள் என்ன உத்தமியா?
இல்ல எஜமா.
இவள் உத்தமி கிடையாது, பத்திரி கிடையாது, சுத்தமான பச்சை தேவை.
ஆ
அவன் என்ன வேலை செஞ்சீங்கன்னா அவனுக்கு என்ன
ஏய்
எங்க இருந்து என்ன வேலை?
ஒருத்தன் நாங்க தாலி எடுத்து பசங்க.
யாரு யாரு?
ஐயோ, நம்ம இல்ல இதுமா,
ஏய், யாரு தாலி எடுத்த பையன்?
நம்ம இல்ல இதுமா.
மட்டையா? டேய், அது மட்டுமா?
ஆ இல்ல இதுமா.
பேர் பட்டால் தெரியுமா?
ஆ
தன் காம சுகத்திற்காக கூட பிறந்த நெற்றி கண்ணை பேச்செடுத்து கொடுத்த சுத்தமான பச்சை தேவை.
ஆமா இதுமா.
போயிட்டா ஓம் கிரீம் கிரீம் குச்சி கிரீம் ஐஸ் கிரீம் கப்பு கிரீம். ஏய் ஆத்தா வந்துக்கிறேன்டா. ஆத்தா வந்துக்கிறா உங்க ஆத்தா.
இல்ல இல்ல இதுமா, நீ சொல்லல இதுமா.
யார மட்டையா?
ஆத்தா
சாரி, நீங்க எங்க இருந்துமா வரீங்க?
நான் எங்க தெரியுமாடா வர்றேன்?
எங்க இருந்து வரீங்க?
இந்த ஊர் ரேஷன் கடை இருந்து வரேன்டா.
சாரி, அரிசி பருப்புலாம் கரெக்டா போடுறாங்களா?
அரிசி பருப்புலாம் சரியாதான் போடுறாங்க, இடம் விஷயம் தான்டா தெரியல.
இயந்திர கோளாறு.
ஆமாண்டா.
சரி ஆகட்டும் தாயே. இந்த முடிவேல வந்து யாரு தாத்தா? யாருமா?
என் முடி மேல வந்துக்கிட்டு யாரு தெரியுமாடா?
யார் தாயே?
ஈரு வேணும்டா.
யாராத்தா இரு பேரு
ஆமாண்டா.
ஆறு ஆறு மாசமா குளிக்கலாம், பின்ன ஈர மேல வைக்காம எப்படி இருக்கும்?
ஏய் நான் ஆறு மாசம் குளிக்கல நீ பாத்தியாடா?
தாயே,
கூந்தல் பார்த்தாவே தெரிஞ்சாத்தா.
என் ஜடா முடிக்கு நான் சிக்கி ஷாம்பு போடுறேன்டா.
சிக்கி சாமி
ஆமாண்டா.
தாயே, உங்கள் பெயர் என்னமா?
என் பேர் என்ன தெரியுமாடா?
என்ன தாயே?
என் பேர் தான்டா சூத்து காட்டு மாதிரியாடா.
கூத்து கட்டு மாதிரியாத்தா.
ஆமாண்டா.
தாயே, ஊத்துக்காட்டு மாதிரியா தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
இது என்ன சூத்துக்காட்டு மாதிரியா தான்?
ஏய் நாங்க புது ஆத்தாடா. நான் மட்டும் வரலடா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் நாலு பேர் வந்துக்கிறோம்.
சரி தாயே, நீ ஏன் இந்த லட்சணம்? உக்கா தாங்க சந்திர சந்திருக்கிறாங்க.
ஏய் என் முத தங்கச்சி பேர் என்ன தெரியுமாடா?
என்ன இல்லாத்தா?
என்ன தாயே?
அவன் பேர் தாண்டா கூலி விற்கிற கோயிந்தம்மா.
கோயிலுக்கா கோயிந்தம்மா.
ஆமாண்டா.
ஆ
என் ரெண்டாவது தங்கச்சி பேர் என்ன தெரியுமாடா?
சொல்லாத்தா.
அவன் பேர் தாண்டா மூக்கு சளி முனியம்மா.
முக்கசாலி முனியம்மா.
ஆமாண்டா.
ஆ சொல்லாத்தா.
என் மூணாவது தங்கச்சி பேர் என்ன தெரியுமாடா?
என்ன தாயே?
எங்க கம்பெனி சொத்தையோ ஒட்டு மொத்தமா துண்டுற ஒரு ஆத்தா இருக்கிறாடா.
ஆ எங்க தெரியா ஆத்தா?
யாரு
எங்க எசுமா
யாரு யாரு?
அவன்?
நீ இல்ல எசுமா.
அவன் பேர் என்ன தெரியுமாடா?
என்ன தாயே?
அவன் பேர் தாண்டா சோத்து முட்டை சொன்னிமா.
சோத்துமா சொன்னிமா.
தோத்து விட்ட சொன்னிமா.
ஆமாண்டா. என் நாலாவது தங்கச்சி பேர் என்ன தெரியுமாடா?
சரி ஆகட்டும் தாயே. என்ன தாயே?
அடக்கு உடக்கடா அவகிட்ட தான் நான் கத்துக்கணும்.
இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம்
அவங்களுக்குலாம் தெரியவே தெரியாது.
அடை கொடுக்கணும்னு தெரியாது.
ஆமாண்டா.
மக்களே நல்லா பாத்துங்க, நம்ம ஊரை தேடி அடை கொடுக்க போன ஆத்தா வந்துருக்கிறா.
ஆமாண்டா.
தாயே, அவன் பெயர் என்னமா?
அவ பேர் என்ன தெரியுமாடா?
என்ன தாயே?
அவ தட விரிச்சம்மா.
ஆத்தா ஏய் ஆத்தா தூக்குடா ஃபர்ஸ்ட்.
அவன் பேர் என்ன தெரியுமாடா?
ஆ ஆத்தா ரொம்ப வீட்டுக்காரி அடக்குங்க.
அவன் தாண்டா விரிச்சம்மா. போதுமா போதுமா?
ஆ போதாத்தா.
ஏ ஒழுங்கா புடுறா. ஏ ஒழுங்கா புடுறா. ஏய் அந்த ஆத்தா குறை வச்சிட்டீங்களா? இந்த ஆத்தா குறை வச்சிட்டீங்க.
தாயே, உனக்கு என்னமா குறாச்சோம்
ஏய், இந்த மக்கள்லாம் என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்றாங்க. நான் இவங்களை எங்கன்றா காப்பாத்துறது?
தாயே? மக்களுக்கு ஒரு குறியிட ஆத்தா நீங்க வந்து காப்பாத்தணும்.
டேய், என்னை உள்ள வச்சு பூட்டிட்டா நான் இவங்களை எப்படி காப்பாற்ற முடியும்?
வாஸ்தவம் தான் தாயே. திறந்து விட்டலாம் கோயில்ல இருக்கிற பொருளா தூக்கி போயிடுவானே
என்ன கற்பூரம் மஞ்சா தூள் விபூதிலாமா?
தாயே, உன்னையும் தூக்கி போயிடுறாங்க.
ஏய், என்னை தூக்கிட்டு போறாங்கன்னா சிசிடிவி கேமரா விட ஆத்தா நான் பாத்துக்கிறேன்.
ஆகட்டும் தாயே.
ஆமாண்டா.
வேற ஏதாவது
ஏய், அதை விட பெருத்த குறை கொண்டா.
என்ன குறை?
ஏய், இந்த ஆத்தாளுக்கு வச்சு வச்சு கூழ் ஊத்துறாங்க.
ஆமா,
அந்த கூழ ஏன்டா வெங்காயம் தயிர் போடுறீங்க? ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிருக்கிறா.
ஏய்க்கா, இவங்க போட மாட்டாக்கா.
வெங்காயம் வெங்காயம் தயிர் போறதால சளி பிடிச்சிக்குது.
ஆமாண்டா.
உங்களுக்கு எப்படி படையில் தாயே?
ஏன்டா வருஷம் வருஷம் கூழே ஊத்துறீங்க? ஒரு வருஷமாவது idli, puri, pongal, omelette, half boiled, chicken rice, கறி குழம்பு, முட்டை, அந்த மாதிரி போட சொல்றா பொட்டை.
யாருடா பட்டையா
இல்ல எஜமா, சின்னமலை ஓடணும்ல ஆத்தா சுத்திட்டு வந்திருக்கா.
சுத்திட்டு வந்திருப்பா.
ஆமாண்டா. ஏய், ஆத்தா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குடா.
ஆமா எஜமா.
தாயே, என் காவலனுக்கு நான் முதலிலா ஆசீர்வாதம் பண்ணுங்க அம்மா.
நீ வாடா. ஆமாண்டா. நல்லா இருடா, நல்லா இருடா.
தாயே, உங்கள் கரத்தால் ஆசீர்வாதம் செய்தீர்கள்.
கரத்துல தான்டா ஆசீர்வாதம் பண்ண.
அப்படியே இருந்தால் எனது காவலனுக்கும்
ஆமா, வந்து வாங்கிக்க சொல்றா. நல்லா இருடா.
தாயே உங்கள் கரம் இதுதானே.
ஆமாண்டா.
அப்படியே ஆகட்டும்.
அதை விட பெருத்த குறை ஒண்ணுடா.
என்ன குறை?
ஆத்தா உள்ள ஒண்டியா உக்காந்துங்கன்னு ஆத்தாளுக்கு ரொம்ப வெறுப்பாக்குது.
ஆமா, அதனால
டிவி போட்டு கேபிள இழுத்து விடுறா.
தாயே டிவி போட்டு கேபிள் லைன்ல இழுத்துட்டாங்க.
ஆமாண்டா.
அது எந்த டிவிமா விரும்பி பாப்பீங்க?
ஆத்தா என்ன டிவி தெரியுமாடா பாப்பேன்?
எந்த டிவி தாயே?
ஆத்தா தாண்டா சுட்டி டிவி பாப்பேன்.
தாயே, அதனாலதான் நாட்டு நடப்புல காமிக்கிறாங்களா?
என் தங்கச்சிலாம் டபுள்யூ டபுள்யூ பாப்பாளுங்க.
ஆகட்டும்.
அது கூட பெருத்த குறை ஒண்ணுடா.
என்ன குறை தாயே?
ஆத்தா உள்ள ஒண்டியா உக்காந்துங்கன்னு ஆத்தாளுக்கு ரொம்ப வெறுப்பா இருக்குது.
அதனால
டிவி போட்டு கேபிள் இழுத்து விட்டல, ஆத்தாளுக்கு வேக்காடா இருக்கும்.
இழுத்து விட்டேன். அதனால
பேனு போட்டு ஏசி கீசி மாட்டி விடுறா.
நான் போட்டு ஏசி மாட்டிடுறேன் தாயே.
ஆமாண்டா. அதை விட பெருத்த குறை ஒண்ணுடா.
என்ன குறம்மா
கொட்டா உள்ள ஒரு பொருள் ஒண்ணு காணண்டா.
தாயே? பொருள் காணுமா?
ஆமாண்டா.
அதுவாத்தான் நீங்க தான் அறியணும்
எவனோ என் பேக்ல வச்சிருந்த அரை கிலோ மிச்சத்தை அவனை துட்டுக்கிறான்டா.
தாயே. பசி கொடுமைக்கு யாரா சாப்பிட்டு இருப்பாங்க.
அது எப்படி துண்ணலாம்? டேய், அது எவன் துண்ணா கண்டுபிடிக்கண்டா. அப்ப தட்டுறா மோளத்தை
எஜமா,
டேய், எவன் துண்ணான்னு கண்டுபிடிச்சனா?
யார் தாயே?
என்ன புடிச்சுக்கிறானே இவன் தான்டா துண்ணு இருப்பான்.
தாயே, அது எப்படி போகலாம்? கரெக்டா சொல்றீங்க.
அவன் என்னை சேர்த்து பிடிக்கும் போது மிச்சர் வாசனை வந்துடா.
வருதா?
ஆமா, என் பேக் பக்கத்துல வந்தா பேக் வச்சுக்கிறான்.
ஆகட்டும் தாயே.
ஆமாண்டா. ஏய், உனக்கு எதனா குழந்தை கேள்றா இல்ல ஆத்தா பைபாஸ்ல வண்டியில போடுடா.
தாயே, ஏன் பைபாஸ் வண்டியில போறீங்க?
ஆ எனக்கு டைம் ஆயிடுச்சுடா.
உன்னத்துல வேன்ல போயிடலாமே. தாயே, எனக்கு ஒரு குறையும் கிடையாது தாயே.
ஆ ஆ
இந்த நாட்டு மக்களுக்கு தான் தாயே குறை.
குறவியா ஜிலேபியாடா?
இல்ல கண்ட தாயே, என்ன குறை என்று தெரியுமா தாயே?
ஆ ஆ
மும்மாறி மழை பெய்ய வேண்டும்.
ஓ
ஏரி, குளம், குட்டை, கிணறு அனைத்தும் நிரம்ப வேண்டும் தாயே.
ஆ ஓ ஏரி குளம் குட்டை கிணறு எல்லாம் ரம்மணுமா?
ஆமா தாயே.
அப்ப அவங்கவுங்க போய் போர் போட சொல்றா.
தாயே, ஒரு பட்டு நம்ம
அப்படியா? ஏய் இந்த ஆத்தா மழை வர வைப்பேன், நாடகம் நின்று போடுமேடா.
தாயே, அதுதானே வேணும்.
அதெல்லாம் பாத்துருக்கிறீங்க. டேய் மழை வரமா பார்த்து சொன்ன அதான்டா.
ஆமா தாயே.
ஏ சந்திரியா, ஆத்தா வர போறேன், ஆத்தால உத்தரா புடுறா தட்டுறா மோளத்தை.
என்ன ஆத்தா? ஆ ஆ
கோவிந்தா. ஏய் போடா இதா. ஏய் சந்திரியா புடுறா.
என்ன ஆத்தா?
ம்
எஜமா ஆத்தா காராமணி போட்டு போதுரா எஜமா.
என்னடா கோதுவா கோதுவா என்ன தாயே கசக்குதா?
ஏய் லைட்டா கசக்குதுடா. டேய் ஏய் ஆத்தால உத்தாரா புடுறா.
ஆகட்டும் அம்மா.
நீ ஒரு போட்டு. ஆ புடுறா. ஏய் ஏய் மப்பி யாருன்னா கண்டிப்பா மழை வருதா?
என்ன தாயே? தாயே, பம்பேற்ற மறுபடியும் தெரியாதா? ஆத்தா நீங்க தான் கூறணுமாத? தாயே, அதெல்லாம் மறுமறு தாயே. என்ன எந்த கையால மகாசேவை செஞ்சீங்க?
என்னடா இந்த கையில தான் நான் போறேன்.
எந்த கையால? அந்த கையா?
ஆண்டா ஆத்தாளுக்கு வலிக்குதுடா, விட்டுறா.
ஆத்தாக்கு வலிக்குதா? சரி, அதை கூட விட்டுறேன். தாயே, உங்களுக்கு எப்படி படையல் இடணும்?
எப்படிடா எப்படிடா?
எப்படி இடணும்? சிக்கன் பிரியாணி, egg rice, chicken rice, முட்டை.
ஐயோ ஏய் ஐயோ ஆ ஓ
போட சொல்ற போட்ட சொல்லு ஆத்தா.
அவன் சொல்லலாம், நீ சொல்லலாமா?
ஆ சொல்லக்கூடாது எஜமா,
நீ சொல்லலாமா?
ஆ
சொல்லக்கூடாது எஜமா.
சொல்லுவியாடி?
ஏய் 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 இருடா.
சொல்லுவியா? சொல்லுவியா?
ஏய் நானடா கேட்டேன்.
ஆ,
ஆ கேட்டேன். ஊ கேட்டேன்.
இதுக்கப்புறம் இப்படி வரவே கூடாது.
ஆ வரமாட்டேனா?
போ போடா.
ஆ போறேன் போறேன் இருடா.
வரவிட்டாயா?
யாரு உட்கார்ந்தார்? யாரு? உட்கார்ந்தார் பெண்மகள் நீயாவது என்னை கொள்வதாவது? உன்னை தருவாடி உனக்கு எனக்கு சம.
ஒரு பொட்டு சிரிக்காகப்பட்டா கரத்தில் எண்ணத்தை பிடிக்கணும்.
தொடர்பு கட்டா என்ன இல்ல எஜமா, வீடு பேருக்கு தொடர்பு கட்ட பிடிக்கணும்.
யார பணவட்டியை பிடிக்க வேண்டும், வேற எண்ணத்தை பிடிக்க வேண்டாம்.
ஆமா எஜமா, கரண்டி பிடிக்கணும், கட்டி கட்டி சாப்பாடு ஆக்கி போடணும்.
எதற்கு சாப்பாடு செய்து கரண்டியை பிடிக்க வேண்டும்.
ஆமா எஜமா,
ஆனால் இந்த பொட்ட சிரிக்கி கரத்தில் எண்ணத்தை பிடித்துள்ளார், சொத்த சொத்தை பிடித்துள்ளார். அவரை சும்மா விடலாமா?
ஆமா எஜமா, விடக்கூடாது எஜமா.
கரண்டியை பிடிக்கும் கையால் சூலத்தை ஏது சக்தி,
கரண்டிய பிடிக்கும் கையால் சூலத்தை ஏது சக்தி.
அது கரண்டியை பிடிக்கும் கையால் சூலத்தை ஏது சக்தி. நீ மிரட்டினால் நான் மிரள வேணாம்,
மிரட்டினால் மிரள வேணும்.
அடி நீ மிரட்டினால் நான் மிரள வேணாம். மாதாங்கி ஓடி போடி.
ஓடி போடி. ஆ
சக்தி அது எப்படி சொல்ல பிடிக்கலாம், எதிர்க்கலாம்.
எப்படி சொல்ல பிடிக்கலாம், என்னை எதிர்க்கலாம்.
அது எப்படி சொல்ல பிடிக்கலாம், எதிர்க்கலாம். சொத்த சொல்ல வச்சுக்கிட்டு சொல்ல பேசுறேன்,
சொந்தத்தெல்லாம் வச்சுக்கிட்டு சொல்றதால பேசுறாயே.
சொத்த சொல்ல வச்சுக்கிட்டு சொல்ல பேசுறேன்.
எப்படி சொல்ல பிடிக்கலாம், என்னை எதிர்க்கலாம், என்னை வெல்லலாம், என்னை கொல்லலாம்.
அடே கௌரியா, அடே போய்கின்ற வழி தொடர் வெற்றி ஏற்று கொண்டிருப்பட்ட வருப்பார்கள். அது வந்து கேரளத்தில் அழிய பொறுத்தவள் எதற்காக இருந்தாலும் நீ அழிந்தால் போக வேண்டும்.
நான்
உன்னால் விட்டால் உனக்கு உனக்கு தமிழ் உன்னால் விட்டால்.
சபாஷ்.